நானே கொஞ்சம் ஒருத்தவங்க மரம்
இது கீழநத்தம் பஞ்சாயத்து நியூ சூர்யா நகருங்கிற பகுதி. இந்த பகுதியில் நீரோட்டங்கிறது வடகிழக்கு தென்மேற்கு.
சரியா?
நாங்கள் வடக்கிருந்து தெற்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம். இது 17 மீட்டர் லென்த்து. ஆழம் வந்து 150 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
எல்லாத்தையும் உங்களுக்கு அந்த என்னென்ன
இந்த பகுதி பொதுவாக 40-60 அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி தான். கருங்கல் பாறை ஏரியா. இங்கிட்டு பக்கத்தில் ரீசார்ஜிங் ஃபேக்ட்ரி, அது ஃபுல்லாகவே குளம். கிழக்க
மோட்ரு அதுவும் தான்
ரெயின்பெட் டேங்க் இருக்குது. அதனுடைய ரீசார்ஜிங் எஃபெக்ட் வச்சு இங்கே தண்ணி வந்துடும்.
தண்ணி தான் போகிறாங்க.
இந்த ரோடு ஹவுசிங் போர்டையும் மேலக்குளம் ரோட்டையும் இணைக்கக்கூடிய ரோடு இது. இது மேல்புறம் ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே ஃபஸ்ட்டு ஸ்கேனில் 3 மீட்ரு, 7 மீட்ரு மற்றும் 11 மீட்டருங்கிற அளவில் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது ஈசான மூலையிலே அமைஞ்சிருக்கு 2 பாயிண்ட்டு. அந்த 3 மீட்டர்லேயும் போர்வெல் போடலாம். மேலே வந்துடும் தண்ணி. 40 அடியிலேருந்து 80 அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். இது ரெண்டாவது ஸ்கேன், அதே 17 மீட்டர் லென்த்து, 150 மீட்டர் ஆழம். ரெண்டு ஸ்கேன் முடிவில் முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலையில் முதலில் அடையாளம் வைத்த அந்த இடத்திலேயே போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறது.